இன்றைக்கி நாம் சிம்பிளாக PooriKizhangu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு குக்கரில் 2 உருளைக்கிழங்கை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே உருளைக்கிழங்கு முழுகிற அளவுக்கு தண்ணி, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு சேர்த்து 2 விசில் விட்டு எடுத்து ஆற வச்சு தோல் ரிமூவ் பண்ணி லைட்டாக கையிலே மேஷ் பண்ணி விட்டு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில், 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, நான் இன்றைக்கி சேர்க்க மறந்துட்டேன். 1 கப் நீலவாக்கில் கட் பண்ண வெங்காயம், 3 கீர்ன பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பில்லை, 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே 1/4 கப் துருவின கேரட், 1/4 கப் பச்சை பட்டாணி சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூடவே மேஷ் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு ஆட் பண்ணி தேவையான அளவு தண்ணி சேர்த்து 10 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் மூடி வச்சு குக் பண்ணால் KizhanguMasala ரெடி. இப்போ பூரி செய்கிறதுக்கு ஒரு பவுலில் 2 கப் கோதுமை மாவு, 1 டேபிள் ஸ்பூன் ரவை, தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாவை சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி ரவுண்ட் ஷேப்பில் திரட்டி எடுத்துக்கலாம். திரட்டும் போது மாவை கொஞ்சம் மொத்தமாக திரட்டிக்கணும், அப்போ தான் பூரி உப்பி வரும். இப்போ சூடான ஆயிலில் திரட்டி வச்ச மாவை சேர்த்து 2 பக்கமும் கோல்டன் ப்ரௌன் வரா மாதிரி பொரிச்சு எடுத்தால் பூரி ரெடி.